Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாய் சொல்கிறேன் கேள். பொறுமையாக கேள், நிதானமாக கேள், நம்பிக்கையாக கேள். நிச்சயம் நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். தங்கமே, உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது, தெரிஞ்சுக்கோ. என்னை மீறி என் பிள்ளையை நெருங்க விட மாட்டேன். என்னை உரிமையோடு சாயி என்று நீ மனதில் அழைத்தாலே போதுமே, எந்த சூழ்நிலையிலும் ஓடி வந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். கவலைப்படாதே மகளே, இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவுமே தப்பாக போய்விடவில்லை. என்னை மீறி எதுவும் நடக்காது, புரிஞ்சுக்கோ. இப்போது உனக்கு கடினமாக தெரிகிறதா? கடினமாக தெரிந்தால் என்ன, இது நிரந்தரம் அல்லவே. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. இப்போது கூட என்ன நினைத்தாய்? உன் குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து எழுந்தவுடனேயே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ அனுபவித்த துயரங்களுக்கு பிறகு உனக்காக நான் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் மங்களமும் செழிப்பும் நிலைத்திருக்கப் போகிறது. உன் மனம் அமைதி அடையப் போகிறது. அது அடையும் வரை, முழுமையாக நீ பெறும் வரை என் அருள் உன்னை தழுவிக்கொண்டேதான் இருக்கும். உன் நம்பிக்கை உன்னிடம் நெருங்க வைக்கிறது என்னை. உன் உண்மையான பக்தியும் என்னை உன்னிடமாக நெருக்கமாக அழைக்கிறது. அதற்கான பலனை நீ பார்க்கத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு எழுந்து இந்த காலை வேளை பொழுதில் நம்பிக்கையோடு தொடங்கிவிடு. நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நீ நினைக்கணும். நடந்து புனிந்த பின் நடந்தவை எல்லாம் நன்மைக்கே என நீ நினைக்கணும். வாழ்க்கையை பற்றி கவலை இருக்கக்கூடாது. கவலைப்பட்டால் வாழவே முடியாது. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் வழிகள் எனக்கு புரிகிறது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபப்படாதே. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கி கொண்டிருக்கிறது. கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. செல்வமே, சில நேரம் உன்னுடைய தேவை சிறிதாக இருந்தாலும் என் பிள்ளையாகிய உனக்கு பெரிதாக நான் கொடுக்க விரும்பும்போது அதைக் கண்டு உனக்கு பயம் ஏற்பட்டு விடுகிறது. தைரியத்தோடு அதை ஏற்றுக்கோ, உன்னை உயர்த்தி வைப்பேனே. எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகிறதுன்னு தெரியுமா? உன்னால் முடியுமா? பாதுகாப்பானதா? எல்லாம் சரியாகுமா என 1008 கேள்விகள் எழுப்பி அதை இழந்து மட்டும் விடக்கூடாது. எல்லாம் நன்மையாக நடக்கும். நான் இருக்கிறேன். துணிவோடு எந்திரி, துணிச்சலோடு எழுந்திரு.
வாழ்க்கையின் கடைசி வரை நினைத்து அன்பு செலுத்தி இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டிய ஒரே உறவு அது உன் அப்பா சாயியோடு நீ கொண்டிருக்கும் உறவு தான். எப்போதும் என்னை விட்டு போகாத, எப்போதும் உன்னை விட்டு கொடுக்காத உறவு அதுதான். உன் வாழ்க்கையில் முக்கியமான உறவு என்றால் அது சாயிதான், சாயி மட்டும்தான். என் நினைவில் நீ இருக்க வாழ்க்கையில் பயம் இருக்கக்கூடாது தங்கமே. தூக்கத்திலும் துக்கத்திலும் உன்னை மட்டுமே நினைக்கும் என் உள்ளம் என் கையை யார் விட்ட போதும் உன் கை மட்டுமே காத்து நிற்கும். இந்த நொடி வரை உனக்கு இருக்கும் பணக்கஷ்டம், துன்பம், மனக்கவலை எல்லாம் தீரப்போகுது. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நான் இருக்கிறேன் உனக்கு. வாழ்க்கையில் மற்றவர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு இருக்காதே, சுமந்து கொண்டே செல்லக்கூடாது. எது முக்கியம், எது தேவையில்லாத என்பதை மட்டும் பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்க்கை எப்போதும் உனக்கு ஆனந்தம்தானே தங்கமே. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்திருக்கிறாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட்டு விடுவேனா? நீ நினைத்தது நனவாகும். உன் நம்பிக்கை வீணாகாது. அது உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும், மிக பெரும் சக்தியாகும். உன் மனமானது எவ்வளவு வலிகளை சுமந்தாலும் உன் உதட்டில் எப்போதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு இந்த சாயி பக்கத்திலேயே இருப்பேன். அந்த சிரிப்பே உன் உயிரின் ஒளி. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் கரைத்து இனி என்றும் எப்போதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பை நிரந்தரமாக்கி விடுகிறேன். உன் மனம் தனிமையாக உணரும் வேளையில் ஓம் சாயி என என் நாமம் உச்சரிக்க மறந்திடாதே. அந்த ஒரு மந்திரம் போதும் உன் தனிமையை ஒளியாய் கரைக்கும் சக்தி என்னிடம் உறைந்திருக்கிறது. உன்னிடத்தில் நீ இழந்த அனைத்தும் ஒரு நாள் உன் காலடி தேடி நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாலே போதும். உன் கனவில் வந்து காட்சி தருவேன் உன் சாயி. நீ தினமும் மனதார வேண்டி கேட்கிற அந்த ஆசையை மிக விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். அதனால் தான் என்னிடத்தில் முழுமையாக கேள். நீ நினைத்த காரியம் கைகூடி வரும் என்று சொன்னேன். பொறுமையோடு இரு என் பிள்ளையே, தங்கப்பிள்ளையே, தங்கச் செல்லமே, நான் உன்னோடு இருக்கிறேன். எதனால் நீ கண்ணீர் சிந்தினாயோ அதனாலேயே நீ ஆறுதல் அடையப் போகிறாய். எதை இழந்தாயோ அதைவிட பெரியதாக அடையப் போகிறாய். இழத்தல் போன்றே அடைதலும் உண்டு என்பதை மட்டும் மறந்து விடாதே.
உன்னை விட்டு யார் சென்றாலும் நன்மைக்கே என்று எடுத்துக்கோ. உன் வாழ்க்கையில் காலம் உள்ளவரை உனக்கு துணைவனாக நான் இருக்கிறேன். என்னோடு வைத்த பந்தம் உன்னை நல்வழிப்படுத்தி வாழ்க்கையை சிறப்பிக்க வைக்க முடியும். நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் வழிகள் எனக்கு புரிகிறது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபப்படக்கூடாது. என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலையே படாது. நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகிறேன். யார் மூலமாக உனக்கு துன்பம் வந்தபோதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் வென்று கொண்டிருக்கிறாய். என் அன்பு தங்கமே, உன்மேல் காற்றுப்பட்டால் கூட அதில் வரும் தூசியை கூட ஒட்ட விட மாட்டேன். கலங்காதே. உனக்கான நல்ல நேரத்தை உன் சாயி உன் பக்கத்திலேயே கொண்டு வந்து விட்டேன். நீயும் அதை பெறுவதற்கு தயாராக இரு. தங்கமே, இப்போது காலையில் கண் விழித்தவுடன் உன் குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து வருத்தத்தில் இருக்கும் என் தங்க பிள்ளைக்கு மனக்கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். இது உன் அப்பா சாய், இது உன் அப்பா சாயி தரும் சத்திய வாக்கு. நம்பிக்கை கொள்வாய்தானே? உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். உன் எதிர்காலம் வசந்த காலம் ஆகிவிடும். நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. இது உன் சாயின் சத்திய வாக்கு. தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறாய், துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதோடு எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்காதே. உன் கர்ம வினைகளை கழித்து விட்டாய். இனி உனக்கான நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக நடைபெறத் தொடங்கும். தளர்ந்து போகக்கூடாது. எல்லாம் மாறத் தொடங்கும் காலம் வந்து விட்டது. உன் சாய் இருக்கிறேன், பயப்படாதே. ஓம் சாயிராம்.